ஹாய் எவ்ரி ஒன், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to kuttima samayal. இன்றைக்கி வந்து ரொம்பவே சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் தான் ரெடி பண்ண போகிறோம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி தாச்சி அடுப்பில் வச்சு தாச்சி ஹீட் ஆனதும் சின்ன வெங்காயம் 150 கிராம் சின்ன வெங்காயம் நான் வெட்டி போட்டிருக்கிறேன். 2 முட்டை. ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு இந்த ரைஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேவையான சால்ட்டு, ஆல்ரெடி நம்ம சாதத்துக்கும் உப்பு போட்டிருப்போம், அதனால் இதுக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டால் போதும். முட்டைக்கு தேவையான அளவு உப்பு போட்டால் போதும், அதிகமாக போட்டுறக்கூடாது. கை விடாமல் இப்படியே நல்லா கிளறுன அன்னைக்கு நல்ல வெங்காயமும் முட்டையும் சேர்ந்து நல்லாவே ஈவனாக பொரியும். நல்ல ஒரு ஸ்மெல்லாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை வந்து ரொம்ப வெந்தால் தான் அந்த பிளாக் ஸ்மெல் வந்து வராது. முட்டையை ஊற்றினோன்னே சிலவங்க என்ன செஞ்சுறாங்க, ரைஸை போட்டு கிளறிடுறாங்க. அந்த தப்பு பண்ணாதீங்க. நல்ல மிளகும் ஜீரகமும் நல்லா பொடிசாக திரித்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுட்டு ஒயிட் ரைஸ் அதை போட்டு நல்லா கை விடாமல் அடுப்பை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்ல ஒரு 2-3 செகண்ட் இப்படி கை விடாமல் கிளறினமாக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மல்லி இலை தூவி நல்லா கிளறிட வேண்டியதுதான். உங்கள் பசங்களுக்கு நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இனி ரெகுலராக வீடியோ வரும், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.